திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Welcome to my channel Shivaayam. இந்த Shivaayam சேனல்ல தேவாரத்தில் இருக்கும் ஒவ்வொரு திருமுறைகளிலிருந்தும் ஒவ்வொரு பதிகமாக நாம் பல பதிகங்களை இப்பொழுது பயிற்சி பண்ணி கொண்டிருக்கின்றோம். இந்த வீடியோல மூன்றாம் திருமுறையில் இருந்து திருஞானசம்பந்தர் பெருமான் அருளிய இடரினும் தளரினும் என்னும் அற்புதமான பதிகத்தை பயிற்சி பண்ண போறோம். இந்த பதிகம் பொற்கிளி பெற்ற பதிகம் என்ற புகழ்பெற்ற பதிகம், பணப்பற்றாக்குறை தீர ஓத வேண்டிய பதிகம். இந்த பதிகத்தின் உடைய சிறு குறிப்பு ஒன்று, இந்த பதிகம் எவ்வாறு தோன்றியது என்பதை பற்றி நாம் சுருக்கமாக பார்த்துவிட்டு பாடலின் ஒவ்வொரு ஸ்டான்சாவாக நாம் பொருளை பார்க்கலாம். திருஞானசம்பந்தர் இத்தலத்தில் தன் தந்தையார் சிவபாத இருதயருடன் சில காலம் தங்கியிருந்தார். அப்போது சீர்காழியில் யாகம் நடத்த வேண்டுமென சிவபாத இருதயர் விரும்பினார். எனவே யாகத்திற்கு வேண்டிய பொன்னும் பொருளும் வேண்டுமென சம்பந்தரிடம் கேட்டார். சம்பந்தர் யாகத்திற்கு பொருள் வேண்டி இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன் என்று தொடங்கும் பதிகத்தை பாடினார். சிவன் பூதகணங்கள் மூலமாக எடுக்க எடுக்க குறையாத ஆயிரம் பொன் கொண்ட ஒரு பொற்கிளியை கொடுத்து அதனை இக்கோயிலில் உள்ள பலிபீடத்தின் அகன்ற பீடத்தில் வைக்கச் செய்தார். பொன் பெற்ற சிவபாத இருதயர் சீர்காழிக்கு சென்று யாகத்தை நடத்தி முடித்தார். பொற்கிளி வைக்கப்பட்ட இந்த பலிபீடம் வெளிப்பிரகாரத்தில் நந்திக்கு அருகில் உள்ளது. இதனை சுற்றிலும் பொற்கிளி கொண்டு வந்த பூத கணங்கள் இருக்கின்றது. இங்கிருந்து சிவனிடம் வேண்டிக் கொண்டால் ஐஸ்வர்யம் பெருகும் என்பது நம்பிக்கை. இப்பொழுது இந்த பாடலுடைய பொருளை பார்க்கலாம். முதலாவது பாடலுக்குரிய பொருள், திருப்பாற்கடலில் அமுதம் பெரு பெரும் பொருட்டு கடைந்த போது தோன்றிய நஞ்சினை கழுத்தில் அடக்கி தேவர்களை காத்த வேத நாயகனே, வாழ்க்கையில் இடையூறு ஏற்பட்டு துன்பம் உண்டானாலும், இளமை நீங்கி மூப்பினால் தளர்ச்சியுற்றாலும், தீவினை பயனால் நோய் தொடர்ந்து வந்தாலும் உன் திருவடிகளை தொழுது வணங்குவேன். அத்தகைய நீ ஆட்கொள்ளும் தன்மை இதுவோ? Thiruvavaduthurai யில் வீற்றிருக்கும் சிவபெருமானே, தேவைப்படுகின்ற பொருளை நீ எனக்கு தரவில்லையானால் அஃது உன் திருவருளுக்கு அழகாகுமா?
இரண்டாவது பாடலுக்குரிய பொருள், ஒளிர்கின்ற செஞ்சடையில் குளிர்ச்சியான கங்கையையும் பிறைச்சந்திரனையும் அணிந்த சிவபெருமானே, இம்மையில் மண்ணுலகில் நல்வினை பயனால் இன்பம் அனுபவிக்கின்ற காலத்திலும் தீவினை பயனால் துன்புற்று வருந்தும் காலத்திலும் நன்னெறியினின்று விலகி தீநெறியில் செல்கின்ற காலத்திலும் வினை பயன்களை அனுபவித்து முடித்து சாகப்போகும் காலத்திலும் உன்னுடைய திருவடிகளை இறுகப் பற்றியதில் இருந்து நீங்கியவன் அல்லேன். இத்தகைய என்னை நீ ஆட்கொள்ளும் தன்மை இதுவோ? Thiruvavaduthurai யில் வீற்றிருக்கும் சிவபெருமானே, எனக்கு பொருள் தராவிடில் அஃது உனது இன்னருளுக்கு அழகாகுமோ என்கின்றார். மூன்றாவது பாடலுக்குரிய பொருள், கங்கையையும் நறுமணம் கமழும் கொன்றையையும் அணிந்து கனன்று எரிகின்ற நெருப்பை கையில் ஏந்தியுள்ளவனே, அனைவரின் நம்பிக்கைக்கும் விருப்பத்திற்கும் உரிய உன்னை நனவிலும் கனவிலும் மனம் ஒன்றி வணங்குவதற்கு மறந்திலேன். இத்தகைய என்னை நீ ஆட்கொள்ளுமாறு இதுவோ? Thiruvavaduthurai யில் எழுந்த எழுந்தருளியிருக்கும் சிவபெருமானே, தேவையான பொருட்களை எனக்கு தராவிடில் அஃது உனது இன்னருளுக்கு அழகாகுமோ என்கின்றார். நான்காவது பாடலுக்குரிய பொய்ப்பொருள், கையிலே மேருமலையை வில்லாக ஏந்தி அக்னியை கணையாக தொடுத்து முப்புறங்களை எரியும்படி செய்தவனே, தும்மல் அவற்றின் உபாதைகள் இவற்றால் துன்பம் வரும் பொழுதும் உன்னுடைய மலர் போன்ற திருவடிகளை போற்றுதல் அல்லாமல் என் நா வேறெதையும் நவிலாது Thiruvavaduthurai யில் எழுந்தருளியிருக்கும் சிவபெருமானே, இத்தகைய தன்மையுடைய என்னை நீ ஆட்கொள்ளும் முறை இதுவோ? தேவையான பொருளை எனக்கு தராவிடில் அஃது உனது இன்னருளுக்கு அழகாகுமோ என்கின்றார். ஐந்தாவது பாடலுக்குரிய பொருள், கொய்து அணியும் பெரும் நறுமணம் கமழும் மலர்களை சூடியுள்ள முடியையும் மை போன்ற கருநிற கண்டத்தையும் உடைய மறையவனே, கைம்பொருள்கள் யாவும் இழந்து வருந்தும் காலத்திலும் பிறரால் இழிவாக கருதப்பட்டு கழிவுப் பொருள் போன்று ஒதுக்கப்பட்ட காலத்திலும் உன்னுடைய செம்மை வாய்ந்த திருவடிகளை போற்றுதல் அல்லாமல் வேறெதனையும் நான் சிந்தை செய்யேன். Thiruvavaduthurai யில் எழுந்தருளி இருக்கும் சிவபெருமானே, இத்தன்மை உடைய என்னை நீ ஆட்கொள்ளும் முறை இதுவோ? தேவையான பொருளை எனக்கு தராவிடில் அஃது உனது இன்னருளுக்கு அழகாகுமா என்கின்றார். ஆறாவது பாடலுக்குரிய பொருள், ஐந்து தலைகளை உடைய பாம்பை அரையில் கச்சாக கட்டி நறுமணம் கமழும் திருவெண்ணீற்றினை திருமேனியில் அணிந்துள்ள சங்கரனே, கொடிய துன்பத்தால் உன் திருவடிகளை போற்றுதல் அல்லாமல் என் நா வேறெதனையும் சொல்லாது. அங்ஙனம் இருக்க Thiruvavaduthurai யில் எழுந்தருளியிருக்கும் சிவபெருமானே, நீ எம்மை ஆட்கொள்ளும் வகை இதுவோ? தேவையான பொருளை எனக்கு தராவிடில் அஃது உனது இன்னரு அருளுக்கு அழகாகுமோ என்கின்றார். ஏழாவது பாடலுக்குரிய பொருள், அழகில் தனக்கு ஒப்புமையாக தன்னை தவிர பிறரை சொல்ல முடியாத மன்மதனை அவனுடைய வடிவம் அழியுமாறு நெருப்பு தோன்ற நெற்றிக்கண்ணை திறந்து விழித்தவனே, Thiruvavaduthurai யில் எழுந்தருளியிருக்கும் சிவபெருமானே, கொடிய வினையினால் துன்பம் நெருப்பு போல வந்து தாக்கினாலும் அனைத்துயிர்கட்கும் தந்தையான உன் திருவடிகளை போற்றுதல் அல்லாமல் என் நா வேறொன்றையும் நவிலாது. இப்படிப்பட்ட என்னை நீ ஆட்கொள்ளும் முறை இதுவோ? தேவையான பொருளை எனக்கு தராவிடில் அஃது உன் உனது இன் அருளுக்கு அழகாகுமோ என்கின்றார். எட்டாவது பாடலுக்குரிய பொருள், அழகிய மணிமுடி அணிந்த ராவணனை பொறுத்தற்கரிய துன்பம் அடையும்படி கைலை மலையின் கீழ் அடர்த்தவனே, Thiruvavaduthurai யில் எழுந்தருளியிருக்கும் சிவபெருமானே, தீவினையால் பெருந்துன்பம் தரும் நோய் வரினும் வாழ்வு தரும் உன் திருவடிகளை போற்றுதல் அல்லாமல் வேறெதனையும் நான் சிந்தை செய்ததில்லை. இப்படிப்பட்ட என்னை நீ ஆட்கொள்ளும் முறை இதுவோ? தேவையான பொருளை எனக்கு தராவிடில் அஃது உனது இன்னருளுக்கு அழகாகுமோ என்கின்றார். ஒன்பதாவது பாடலுக்குரிய பொருள், திருமாலும் மணங்கமழ் தாமரையில் வீற்றிருக்கும் பிரம்மனும் அளந்த அறிதற்கு அரியவனே, Thiruvavaduthurai யில் எழுந்தருளியிருக்கும் சிவபெருமானே, நான் உண்ணும் நிலையிலும் பசியால் களைத்திருக்கும் நிலையிலும் உறங்கும் நிலையிலும் ஒளி பொருந்திய உன் திருவடிகளை போற்றுதல் அல்லாமல் என் நா வேறெதையும் நவிலாது. அப்படிப்பட்ட என்னை நீ ஆட்கொள்ளும் முறை இதுவோ? தேவைப்படும் பொருளை எனக்கு தராவிடில் அஃது உனது இன் அருளுக்கு அழகாகுமோ என்கின்றார். பத்தாவது பாடலுக்குரிய பொருள், புத்தரும் சமணரும் புறம் கூறினாலும் பொருட்படுத்தாது உன்னை வணங்குகின்ற பக்தர்கட்கு அருள் புரிகின்றவனே, பித்த நோயால் மயங்கும் நிலையுற்றாலும் தலைவா உன் திருவடிகளை போற்றுதல் அல்லாமல் என் நா வேறெதையும் பேசாது. Thiruvavaduthurai யில் எழுந்தருளியிருக்கும் சிவபெருமானே, இப்படிப்பட்ட என்னை நீ ஆட்கொள்ளும் முறை இதுவோ? தேவைப்படும் பொருளை எனக்கு தராவிடில் அஃது உனது இன்னருளுக்கு அழகாகுமோ என்கின்றார். பதினொன்றாவது பாடலுக்குரிய பொருள், அலைகளுடைய காவிரி வளம் பொருந்திய Thiruvavaduthurai யில் வீற்றிருக்கும் இலை போன்ற நுனியுடைய திரிசூலப் படையேந்திய எம் இறைவனை பற்றி உலக நலன்களை விரும்பிய ஞான சம்பந்தன் அருளிய சிறப்புடைய அருந்தமிழ் மாலையாகிய இத்திருப்பதிகத்தை ஓதுபவர்கள் வினையாவும் நீங்க பெற்று விரிந்த விண்ணுலகில் நிலையாக வீற்றிருப்பர். துன்பம் தரும் இம்மண்ணுலகில் மீண்டும் வந்து பிறவார்கள். மிகவும் அற்புதமான இந்த பாடல்களுக்கு நாம் பொருளை பார்த்தோம். பொருளை உணர்ந்து பாடுவதுதான் மிகவும் சிறப்பான செயலாகும். இப்பொழுது நாம் இந்த ப பதிகத்தை பயிற்சி பண்ணலாம். இப்பொழுது மூன்றாம் திருமுறையில் இருந்து திருஞானசம்பந்தர் பெருமான் அருளிய பொற்கிளி பெற்ற பதிகம், பணப்பற்றாக்குறை தீர ஓத வேண்டிய பதிகம், இடரினும் தளரினும் என்கின்ற அற்புதமான பதிகத்தை நாம் இப்பொழுது பயிற்சி பண்ண போகின்றோம். இந்த பதிகத்தின் உடைய பண் காந்தார பஞ்சமம், ராகம் கேதார கௌளை. மிகவும் எளிமையான அற்புதமான ராகத்தோடும் தான் இந்த பதிகமும் அமைந்துள்ளது. இப்பொழுது நாம் இந்த பதிகத்தை பயிற்சி பண்ணலாம். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன். கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடு துறை அரணே. வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனகழல் விடுவேனல்லேன். தாழிலந்தடம் புனல் தயங்கு சென்னி போழில மதி வைத்த புண்ணியனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரணே. நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேனம்மான். புனல் விரி நறுங்கொன்றை போதணிந்த கனலெறி அனல் புல்கு கையவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரணே.
தும்மலோடருந்துயர் தோன்றிடினும் அம்மலரடியலால் அரற்றாதென்னா கைமல்கு வரிசிலை கணை ஒன்றினால் மும்மதில் எரியெழ முனிந்தவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரனே. கையது வீழினும் கழிவுறினும் செய்கழல் அடியலால் சிந்தை செய்யேன் கொய்யணி நறுமலர் குலாய சென்னி மையணி மிடருடை மறையவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரனே. வெந்துயர் தோன்றியோர் வெறுவுறினும் எந்தாயுன்னடியலால் ஏத்தாதென்னா ஐந்தலை அரவு கொண்டு அரை கசைத்த சந்தவெண் பொடியணி சங்கரனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரனே. வெப்பொடு விரவியோர் வினைவரினும் அப்பா உன் அடியலால் அரற்றாதென்னா ஒப்புடை ஒருவனை உருவழிய அப்படி அழல் எழ விழித்தவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரனே. பேரிடர் பெருகியோர் பிணிவரினும் சீருடை கழல்லால் சிந்தை செய்யேன் ஏருடை மணிமுடி ராவணனை ஆரிடர் படவரை அடர்த்தவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரனே.
உண்ணினும் பசிப்பினும் உறங்கினும் நின் ஒன்மலரடியலால் உரையாதென்னா கண்ணனும் கடி கமழ் தாமரை மேல் அண்ணலும் அளப்பரி தாயவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரணே. பித்தொடு மயங்கியோர் பிணிவரினும் அத்தா உன் அடியலால் அரற்றாதென்னா புத்தரும் சமணரும் புறனுரைக்க பத்தர்கட்கருள் செய்து பயின்றவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரணே. அலை புனல்லாவடு துறையமர்ந்த இலை நுனை வேற்படை எம் இறையை நலம் மிகு ஞான சம்பந்தன் சொன்ன விலையுடைய அருந்தமிழ் மாலை வல்லார். நலம் மிகு ஞான சம்பந்தன் சொன்ன விலையுடைய அருந்தமிழ் மாலை வல்லார். வினையாயின நீங்கி போய் விண்ணவர் வியனுலகம் நிலையாக முன்னேறுவர் நிலமிசை நிலையிலரே, நிலமிசை நிலையிலரே. திருச்சிற்றம்பலம். அற்புதமான இந்த பதிகத்தை நாம் தினமும் பாராயணம் செய்து பயிற்சி பண்ணி இறையருள் பெறுவோம். இந்த Shivaayam சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல மிகவும் எளிமையான பதிகங்களோடு நாம் பல பதிகங்களை பயிற்சி பண்ணலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.